வரைக்கும் ஏற்கனவே அந்த தனி நீதிபதி பிறப்பித்த அந்த ஒரு இடைக்கால உத்தரவு, அதாவது ஆஹ் கட்சியின் அந்த கொடி, சின்னம் உள்ளிட்டவை பயன்படுத்த ஓபிஎஸ் அணியினருக்கு ஒரு இடைக்கால தடை விதித்து நீதிபதி சதீஷ்குமார் ஒரு உத்தரவு பிறப்பித்தாரு, இடைக்கால உத்தரவு. அந்த இடைக்கால உத்தரவு எதிர்தான் தற்போது உயர்நீதிமன்றத்தில் அந்த மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த மனுவானது நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் முகமது ஷபிக் அடங்கிய அமர்வில் விசாரணை நடைபெற்றது. இந்த வழக்கில் ஓபிஎஸ் தரப்பில் வைக்கப்பட்ட முக்கிய வாதம் என்று பார்க்கும்போது, அதாவது தனி நீதிபதி முன்பு அந்த வழக்கு விசாரணை போது தங்கள் தரப்பிலிருந்து அந்த பதில் மனு தாக்கல் செய்யவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக இது போன்ற இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, அது தவறானது என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே கட்சியில் நீக்கப்பட்டு விட்டால் இவரது தொடர்ச்சியாக இந்த சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் இல்லை என்று இபிஎஸ் தரப்பில் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தான் தற்போது பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவை பார்க்கும்போது ஏற்கனவே தனி நீதிபதி பிறப்பித்த அந்த இடைக்கால உத்தரவு செல்லும் என்ற ஒரு ஒரு விஷயத்தை இன்று இரண்டு நீதிபதி அமர்வும் தெளிவுபடுத்தியுள்ளது. தேவைப்பட்டால் தனி நீதிபதி முன்பே மீண்டும் ஓபிஎஸ் தரப்பிலிருந்து ஒரு மனு தாக்கல் செய்யலாம். அந்த மனு மீது தனி தனி நீதிபதி சட்டத்துக்குட்பட்டு உரிய உத்தரவு பிறப்பிக்கலாம் என்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் தற்போது நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் முகமது ஷபிக் அடங்கிய அமர்வு என்று தெளிவுபடுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இந்த இந்த மேல்முறையீட்டு மனு, அதாவது ஓபிஎஸ் தொடர்ந்த அந்த மேல்முறையீட்டு மனுவும் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு. அதிமுகவினுடைய கொடி, சின்னம், லெட்டர் பேட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவதற்கு தனி நீதிபதி பிறப்பித்த அந்த இடைக்கால தடை என்பது தொடரும் என இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர்கள் தற்போது உயர்நீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்.